நகங்களை அழகுபடுத்துவதற்கு நெயில் கேர் மற்றும் நேல் ஆர்ட் சில எளிய பயனுள்ள டிப்ஸ்கள். நகங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள தினசரி ஈரப்பதம் கொடுங்கள். கை மற்றும் நகங்களுக்கு மாய்ஸ்சரைசர் அல்லது கோகோனட் ஆயில் தடவி மென்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். நகங்களை முறையாக வெட்டவும். நேர்மையான மற்றும் கொஞ்சம் வளைந்த விளிம்பாக நகங்களை வெட்டுவது சிறந்தது. நக கடிக்க வேண்டாம், இது நகங்களை பாதிக்கக்கூடும் மற்றும் தொற்றுகளை ஏற்படுத்தலாம். புரோட்டீன் மற்றும் பயோட்டின் சேர்த்த உணவுகள். முடி, நகம் வளர வளர முட்டை, பாதாம் மற்றும் பசுமை காய்கறிகள் சாப்பிடுங்கள். கை வேலை செய்யும் போது கையுறை அணியுங்கள். வாசனை திரவியங்கள், டிட்டர்ஜென்ட்ஸ், சோப்பு மற்றும் அதிகம் நீர் தொட்டால் நகங்கள் பலவீனமடையும். நக அழகு மற்றும் நேல் ஆர்ட் டிப்ஸ். 1. நெயில் பாலிஷ் பயன்படுத்தும் முன் பேஸ் கோட் அடிக்கவும். இது நிறத்தை நீண்ட நாட்கள் நிலைக்க வைத்து நகங்கள் மஞ்சள் நிறமாக மாற்றாமல் பாதுகாக்கும். 2. பலரும் செய்யும் தவறு, பாலிஷ் அடிக்கும் முன் நகத்தை உறிஞ்ச வைக்குதல். தண்ணீரில் அதிக நேரம் வைத்தால் பாலிஷ் சீக்கிரம் உரிந்து போகும். 3. மென்மையான நேல் பைல் பயன்படுத்தவும். மிக கடுமையாக இல்லாத நேல் பைல் பயன்படுத்தி ஒரே திசையில் ஒன் டைரக்ஷன் பைல் செய்யவும். 4. டாப் கோட் அடிக்க மறந்துவிட வேண்டாம். பாலிஷ் நீண்ட நாட்கள் இருக்கவும் பிரகாசமாக தோன்றவும் இது முக்கியம். 5. கை நிறத்துக்கு ஏற்ற நிறங்கள் தேர்வு செய்யுங்கள். கருப்பு மற்றும் பழுப்பு தோல் நிறம், வெள்ளை, பர்பிள், பர்பெர்ரி, டார்க் பிங்க். கொஞ்சம் இளமையான தோல் நிறம், light pink, baby blue, nudes, pastel கலர்கள். மர்மேசா மற்றும் டன் நிறத்திற்கேற்ப maroon, golden, teal blue, dark green.